நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை மூணுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில இந்திய அணி இழந்திருந்தாலுமே கூட தன்னுடைய கெத்தை விடாத virat kohli அவர்கள் ஆஸ்திரேலிய மைதானத்தில் வச்சு அவங்க ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் ஆஸ்திரேலிய ரசிகர்களுக்கும் கொடுத்த பதிலடி பார்த்தீங்கன்னா வீடியோ மற்றும் புகைப்படமாக தற்போது வெளியாகி இணையதளத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் போட்டி தற்போது நடைபெற்றது. முதல் போட்டியில் இந்திய அணி bumrah தலைமையில் விளையாடி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருந்தாலுமே கூட அடுத்தடுத்த போட்டிகளில் இந்திய அணியுடைய ஆதிக்கம் குறைஞ்சிடுச்சு. ஆஸ்திரேலியா தான் முழுக்க முழுக்க இந்திய அணி மீது ஆதிக்கம் செலுத்துனாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. மூணாவது போட்டியில் இந்திய அணி போராடி வந்து டிராப் பண்ணிட்டாங்க. நாலாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஈஸியாக இந்திய அணியை வீழ்த்திட்டாங்க. ஐந்தாவது போட்டியில் தற்போது இந்திய அணி வெற்றி பெறுவாங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி விளையாண்டாங்க. அதுலேயும் கேப்டனாக bumrah அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. மோசமான ஃபார்ம் காரணத்தினால rohit sharma அவர்களே பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ஓய்வு எடுப்பதை அவங்க அறிவிச்சிட்டாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்களை வந்து குவிச்சாங்க. அதன் பிறகு பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் நூற்றி எண்பத்தி ஓரு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இந்திய அணி பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அனைவருமே சொதப்பிட்டாங்க. ஆனால் அதிரடியாக விளையாண்ட ரிஷப் பண்ட் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் முப்பத்தி மூணு பந்துகளில் அறுபத்தி ஓரு ரன்களை குவிச்சாங்க. இதில் ஆறு பவுண்டரி நாலு சிக்ஸர்களும் வந்து அடங்கும். அதன் பிறகு மற்ற பேட்ஸ்மேன்கள் அவருக்கு சப்போர்ட்டாக ரன்கள் குவிக்காததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா ஒரு நூற்றி அறுபத்தி ஐந்து அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கினாங்க. ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா அணி விக்கெட்டுகளை இழந்தாலுமே கூட அதன் பிறகு வந்த பேட்ஸ்மேன்கள் நிதானமாக விளையாடி அவங்களுடைய அணியை வெற்றி பெற வச்சுட்டாங்க. அதுலேயும் இரண்டாவது இன்னிங்ஸில் bumrah அவர்கள் பந்து வீச முடியாமல் போனது இந்திய அணிக்கு பெரிய பின்னடைவாக மாறுச்சு. அவங்களுக்கு முதல் இன்னிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முதுகு பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டதன் காரணத்தினால அவரை ஸ்கேன் பண்ணுவதற்காக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அது இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வெற்றிக்கு அருகில் நெருங்கும் போது ஆஸ்திரேலிய ரசிகர்கள் இந்திய வீரர்களை சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சீனியர் வீரரான virat kohli அவர்களை நோக்கி அவங்க ஆபாசமான சைகைகளை காட்டி Virat Kohli யை கிண்டல் பண்ணும் விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் பொறுமையை இழந்த virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இதற்கு முன்பு செய்த அந்த சாண்ட் பேப்பர் விஷயத்தை கையில் எடுத்தாங்க. அதாவது இதற்கு முன்னதாக பால் டேம்பரிங் அப்படின்ற ஒரு சர்ச்சையில் ஆஸ்திரேலிய வீரர்கள் சிக்கியிருந்தாங்க. ஸ்மித், வார்னர் போன்ற வீரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சையில் சிக்கி அவங்களுக்கு ஒரு ஆண்டு கிரிக்கெட் விளையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. பந்தை சேதப்படுத்தி அதை பவுலர்களுக்கு ஏற்றவாறு மாற்றுவதற்காக அப்படிப்பட்ட ஒரு செயலில் அவங்க சிக்கினாங்க. ஆனால் அந்த ஒரு சம்பவத்தை தற்போது நினைவு கூர்ந்த virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒன்றும் சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி இந்த போட்டியில் விளையாடலை, நாங்கள் நேர்மையாக விளையாண்டோம், அதுதான் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ரசிகர்களை நோக்கி சைகைகளை காட்டி இவங்க சரியான பதிலடியை கொடுத்தாங்க. தன்னுடைய இரண்டு பாக்கெட்டுகளையும் எடுத்து வெளியில் விட்டு ரசிகர்களை நோக்கி இந்த மாதிரியான சைகைகளை virat kohli அவர்கள் செய்தது தற்போது புகைப்படம் மற்றும் வீடியோக்களாக வெளியில் வந்திருக்கு. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் பகிர்ந்து நாங்கள் வந்து நேர்மையாக தான் வந்து விளையாண்டு இந்த போட்டியில் தோல்வியை தழுவிருக்கோம், ஆஸ்திரேலிய வீரர்கள் மாதிரி நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்தீங்கன்னா பதிலடியை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.